அல்லேலூயா. அந்த பேசுற வார்த்தைகளுக்காக நாம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எண்ணி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே. எண்ணி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை. எல்லாமே உம்மாலாகும், அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும், ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. பயங்கரமான காரியம் செய்ய போறார். அவர் சொல்றது மாதிரி செய்யணும். என்ன செய்யணும்? நான் எதுக்கு பயமாக நீங்க சொல்றது போல பயங்கரமான காரியத்தை செய்ய போறாரு. ரெண்டாவது பெரிய காரியத்தை செய்ய போறாரு. மூணாவது அறியாத வெட்டாதமான காரியத்தை செய்ய போறாரு. அப்புறம் அவரால் செய்யக்கூடாத காரியம் எல்லாம் இதில் அடங்கிச்சு. அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனால் கா கூடாத காரியம் ஒன்றுமே, எல்லாவற்றையும் செய்ய போறார். எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்க போறார். பக்கத்தில் அப்படி கை கொடுங்களேன். இந்த இந்த மாதம் முடிவதற்குள்ளே சில பேர் கீழ்ப்படியவே இல்லை. இந்த மாதம் முடிவதற்குள்ளாக ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போறார். ஆமாம், உங்களை மனமாற ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். நீங்க மற்றவங்களை ஆசீர்வதிக்கும் போது உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா சொல்லுவோமா? சரி, ஒரு பாடலை திலீப் பிரதர் அவர்கள் பாடும்போது நம்ம கர்த்தருக்கு என்று காணிக்கை செலுத்துவோம். பேசலாம்.